இதில் வந்து நாட்டுக்கோழி சூப்பும் வச்சுக்கலாம், நாட்டுக்கோழி சூப்பும் வச்சுக்கலாம், அப்புறம் குழம்பும் வச்சுக்கலாம். குழம்பும் வச்சுக்கலாம். நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சளி பிடிச்சிருக்குல்ல தங்க பிள்ளைக்கு, வச்சிடலாமா? எப்படி இருக்கு? அப்படி இருக்கும். எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். நாட்டுக்கோழி சூப்பு வச்சுட்டு அதுலேயே நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோம். சூப்பு எதுக்காக வைக்க போகிறோம்னா, இப்போ மழையெல்லாம் பெஞ்சிட்டு இருக்கறனால ஒரே சளியாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொண்டையெல்லாம் ஒரே கரகரன்னு இருந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம யுகன் குட்டிக்குமே பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுறான். அதுக்காகவே நான் இன்னைக்கு வந்து ஒரு சூப்பு வச்சுட்டோம் அப்படின்னா அவனுக்கு கொடுக்கும் போது அவன் நல்லா தொண்டைக்கு எதமாக இருக்கும் குடிக்கிறதுக்கு, நமக்கு அந்த கோல்டு பிரச்சனையே வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்காகவே இன்னைக்கு ஒரு சூப் வைக்க போகிறேன். இது எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நாட்டுக்கோழி சூப் வைக்கிறதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பை எடுத்துட்டு இதிலே குழம்பு வைக்கும் போது நம்ம சிக்கன் மசாலா பொடியை போட்டு வச்சுக்கலாம். ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை, 2 ஏலக்காய், நல்லா வாசமாக இருக்கும் அதுக்காக 4 கிராம்பு எடுத்துக்குவோம். ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு, இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்குவோம். இதுலேயே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். இவ்வளவுதான். இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக கருவேப்பிள்ளையில 2 இனுக்கு அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. லேசாக வறுத்துக்குங்க, ரொம்ப வறுக்காதீங்க. வறுத்தீங்கன்னா ஒரு மாதிரி கருகி போன மாதிரி ஆயிரும். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இப்போ வந்து நாட்டுக்கோழி சூப் வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்க, இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வந்து சூப் வைக்கும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போது இதில் வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். நீங்கள் இதில் வந்து என்ன பண்ணலாம், முழுசாகவே கொஞ்சம் ஒரு 10 மிளகு போட்டுக்குங்க, 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்குங்க. இது மட்டுமே போதும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் வந்து சிக்கன் கழுவும் போது லைட்டாக தான் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சூப் வைக்கும் போது சேர்த்துக்குவோம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் 2 தக்காளியை இதில் சேர்த்துடலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதுலேயே நம்ம வந்து சிக்கன் போட்டு நம்ம வந்து சூப் எடுக்க போகிறோன்றதுனால இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். சூப்புக்கு தேவையானதை எடுக்கலாம். ஏன்னா இப்பயே நீங்கள் நிறைய உப்பு போட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பு வந்து கச்சி போயிடும். அதனால உங்களுக்கு வந்து சூப்பு குடிக்க முடியாது. வதங்கட்டும், அதுக்குள்ளே இதை பொடி பண்ணிடலாம். பாருங்க, இப்போ எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் இது 1.25 கிலோ அளவுக்கு சிக்கன், இதையும் இதில் போட்டுடலாம். இது நாட்டுக்கோழி அப்படிங்கிறதுனால அந்த கால் எல்லாமே போட்டுக்குங்க. அதில் தான் எசன்ஸ் ஃபுல்லாகவே இருக்கும். ஆனால் எல்லாமே போட்டுறேன், ஈரல் எல்லாமே சேர்த்து தான் நான் வந்து சூப்பு வைக்க போகிறேன். ஏன்னா ஈரல் எல்லாமே நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது அப்படின்றதுனால எல்லாமே போட்டு சூப் வச்சிடலாம். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா பொடி பண்ணியாச்சு. இந்த பொடியும் இதில் போட்டுடலாம். பாருங்க, இப்போ எல்லாமே இதை வந்து வதக்கிடலாம். பாருங்க, எப்பயுமே சூப்பு வைக்கிறதுக்கு அந்த காலத்துலேருந்தே என்ன பண்ணுவாங்க, அரிசி கழுவுற தண்ணி இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிடுவாங்க. ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சிட்டாங்கன்னா ஊறிடும், அரிசியும் ஊறிடும். அந்த தண்ணியில் இருக்க அந்த அரிசியில் இருக்க எசன்ஸ் ஃபுல்லாக வந்து இந்த தண்ணியில் நின்றுக்கும். இது ரொம்ப சத்தானது. அதனால இதை வந்து சூப்பில் ஊற்றும் போது என்னாகும், சூப்பு நல்ல டேஸ்ட் கிடைக்கும், ரொம்ப சத்தும் கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி தண்ணி யூஸ் பண்ணுவாங்க. பச்சை தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி சூப்பு வைப்பாங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சூப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க.
பாருங்க, இது வந்து ஒரு 3 விசில் வரட்டும். நாட்டுக்கோழி அப்படின்னும் போது நல்லா ஒரு 3 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் தண்ணி இருத்துக்கிட்டு இதுலேயே நம்ம குழம்பு வச்சுக்கலாம். இதை வேஸ்ட் பண்ண வேணாம், அப்படியே குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நான் என்னென்னலாம் போட்டு வதக்குறேங்கிறத பார்ப்போம். அதுக்குள்ளே இது 3 விசில் வரட்டும். இங்கே 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் வேணும். நல்லெண்ணெயில் வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு பீஸ் அளவுக்கு மட்டும்தான் இஞ்சி போடுறேன். 7 பல்லு பூண்டு இருக்குது, இதையும் சேர்த்துடலாம். 2 கை அளவுக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டுருவோம். இதுலேயே நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை. நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் மிளகு கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க, அப்போ டேஸ்ட் வேறு லெவலில் வந்துடும். பாருங்க, இது வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழம்புக்கு தேவையான தேங்காய் வந்து ஒரு பெரிய தேங்காயாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து கால் மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அரை மூடி, சின்ன தேங்காய் இருந்தால் அரை மூடி எடுத்துக்கலாம். இதை மட்டுமே நம்ம போட்டு அரைச்சிடலாம். சின்ன தேங்காய் இருந்தால் அரை மூடி தேங்காய் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இல்லை தேங்காயை இந்த அளவுக்கு நல்லா பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பல்ஸில் போட்டு எடுத்துட்டேன். நல்லா துருவுன மாதிரி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் இதுலேயே ஊற்றிடலாம். இப்போது இதை நல்லா பல்ஸில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து 3 விசில் வந்துட்டு ஒரு 3 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா ஒரு கலந்து விட்டுக்குவோம். கலந்து விட்டுட்டு இந்த சூப்பை மட்டும் இருத்துக்கலாம். கொஞ்சமாக எடுத்துக்கலாம். யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும் கொடுத்துக்கலாம். மீதி இருக்கவங்க, ஏன்னா எல்லாமே இருத்துட்டிங்கன்னா அப்புறம் குழம்புல டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால் இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதில் மிளகுத்தூளோ எதுவுமே போடணும்னு அவசியம் இல்லை. இதில் கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா தான் போடுறேன். இதில் எல்லாமே மல்லியிலேருந்து மிளகாயிலேருந்து சோம்பு எல்லாமே போட்டிருக்கேன். இந்த சிக்கன் மசாலா நம்மக்கிட்ட நல்ல மூவிங் இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இப்போ இதில் 2.5 கரண்டி அளவுக்கு, சட்னி கரண்டியில் 2.5 கரண்டி அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். பாருங்க, 2.5 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் மட்டும் இது அப்படியே கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே உப்பு வந்து கம்மியாக தான் போட்டிருந்தோம். ஏன்னா நம்ம சூப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம போட்டிருந்தோம். இப்போ குழம்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இது ஒரு நிமிஷம் அந்த மிளகாய் தூள்லாம், அதாவது சிக்கன் மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கொதிக்கும் போது உள்ளுக்குள்ளே இந்த சிக்கன்ல எல்லாம் மசாலா நல்லா உரைச்சி சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச இந்த மசாலாவையும் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மசாலா ஃபுல்லாகவே இதில் ஊற்றிடுறேன். இதையும் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. பாருங்க, இனிமேல் இந்த குழம்புக்கு வந்து நம்ம குக்கர் மூடியை மூடிட்டு விசில்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. லேசாக இந்த மூடியவே நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இந்த மாதிரி ஆடை படிஞ்ச மாதிரி வருது பாருங்க. இந்த மாதிரி இருந்தாலே குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது இதில் வந்து நல்ல கொத்தமல்லி இலையை நல்லா அப்படி பிச்சுட்டு இப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பும் சூப்பும் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. சூப்பை பிடிக்குமா? அப்பா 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 அப்பா. கோல்டு வந்துருச்சா உனக்கு? ம், சளி பிடிச்சிச்சாடி. இங்கே பார், சூப்பு பற்றி அம்மாச்சி உனக்கு சூப்பு வச்சிருக்கேன், நாட்டுக்கோழி குழம்பு வச்சிருக்கேன். ம், சூப்பு வச்சு வச்சிடலாமா? பிடிக்குமா தம் குட்டிமாக்கு? கி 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 கி. நல்லா இருக்கும்டி. சளி பிடிச்சிருக்குல்ல தங்க பிள்ளைக்கு. ம், குடிச்சிடலாமா? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? ம், கை வைக்கக்கூடாது, சுடும். எப்படி இருக்கு? யுகன் காலி சொல்லிடு. பேயா முடிஞ்சிச்சு. காலி ஆயிடுச்சா? இன்னும் கொஞ்சம் குடிக்கலாமா? இன்னும் கொஞ்சம் குடிக்கலாமா? இது தரேன்.
சூப்புன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது கோல்டு இருக்க டைம்லலாம் அம்மா இப்படி தான் வச்சு கொடுப்பாங்க. எங்கள் எல்லாருக்குமே அப்படியே வைப்பாங்க. நான் என் பேரனுக்கும் இந்த மாதிரி தான் வச்சு கொடுத்துட்ருக்கேன். சரி பாருங்க, இந்த சரி தரேன், நம்ம அப்புறம் போய் குடிக்கலாம். இதில் வந்து நாட்டுக்கோழி சூப்பும் வச்சுக்கலாம், நாட்டுக்கோழி சூப்பும் வச்சுக்கலாம், அப்புறம் குழம்பும் வச்சுக்கலாம். குழம்பும் வச்சுக்கலாம். நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அப்படி இருக்கும். எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.